புனித அன்னை மரியா பெருங்கோவில் Basilica of Our Lady of Ransom, Vallarpadam என்பது இந்தியாவின் கேரள மாநிலத்தில் வராப்புழை உயர்மறை மாவட்டத்தில் உள்ள வல்லார்பாடம் என்னும் ஊரில் அமைந்துள்ள புகழ்மிக்க கத்தோலிக்க கோவில் ஆகும். இக்கோவில் ஈடு வழங்கும் அன்னை மரியா, ஆர் லேடி ஓப் ரெயின்சம் என்ற பெயரிலும் வல்லார்பாடத்து அம்மா என்ற பெயரிலும் மரியாவை சிறப்பிக்கும் வழிபாட்டு இடமாக உள்ளது. இங்கு பல சமயங்களைச் சார்ந்தவர்களும் திருப்பயணிகளாக வருகின்றனர். இக்கோவில் போர்த்துகீசியரால் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு இல் கட்டப்பட்டது. முதலில் இது தூய ஆவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது. அக்கோவில் பெருவெள்ளம் காரணமாக ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு இல் அழிந்து போனது. பின்னர் அக்கோவில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு இல் மீண்டும் கட்டப்பட்டது. அங்கு ஈடு வழங்கும் அன்னை மரியா திருப்படம் நிறுவப்பட்டது. திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ இக்கோவிலை ஒரு சிறப்பு வழிபாட்டு இடமாக ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு இல் அறிவித்து கோவிலின் திருப்பீடத்தை தனிச்சிறப்புடைய பீடம் ஐல்டர் பிரிவிலேஜேட்டம் என்னும் நிலைக்கு உயர்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றில் இந்திய அரசு இக்கோவிலை ஒரு முக்கிய திருத்தலமாக அறிவித்தது. வல்லார்பாடம் தீவில் உள்ள இந்த அன்னை மரியா திருத்தலம் ஒரு தேசிய திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தாறில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் அன்னை மரியாவின் திருப்படம் மிதந்து கொண்டிருந்ததாகவும் அதை கொச்சி ராச்சியத்தின் முதலமைச்சராக இருந்த ராமன் வலியச்சன் என்பவர் மீட்டதாகவும் அவர் கொடையாக கொடுத்த நிலத்தில் முதலில் ஒரு கொடிமரம் எழுந்ததாகவும் பின்னர் புதிய கோவில் கட்டப்பட்டு அங்கே அன்னையின் திருப்படம் நிலைப்படுத்தப்பட்டதாகவும் வரலாறு.